அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே உங்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் நடுப்பகுதியில் ஒரு சாட்சியலற்ற போர் இலங்கை அரசினால் பல நாட்டின் உதவியோடு நிகழ்த்தப்பட்டு இனப்படுகையில் முடிந்து இப்போது பதினாறு ஆண்டுகள் கடந்து விட்டன ஆனால் பன்னாட்டு அமைப்புகள் பன்னாட்டு நீதிமன்றம் மனித உரிமை அமைப்புகள் உலக நாடுகள் எவையும் அதில் போதிய அக்கறை இல்லாமல் கடந்து சென்று கொண்டிருக்கிற இந்த வேளையில் இப்போது வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிற புதைகுழி அவலங்கள் செம்மணியில் தொடங்கி இன்னும் ஈழம் முழுதும் எப்படி வெளிப்பட போகிறது என்பது எதிர்காலத்தில் நாம் பார்க்க போகிறோம் இந்த அவலம் உலகின் மனசாட்சியை நிச்சயம் உழுக்குகிற ஒன்றாக அமையும் அதை முன்னிட்டு பிகேன்மை மீடியாவால் டொராண்டாவில் நடக்க இருக்கிற அதுவும் கருப்பு ஜூலையின் நினைவாக ஜூலை இருபத்தாறில் நிகழ இருக்கிற அந்த ஒன்றுகூடலில் செம்மணி எழுச்சி அணையா தீபம் என்ற தலைப்போடு விழித்தறி தமிழா என்ற முழக்கத்தை முன்வைத்து கூட இருக்கிற அந்த ஒன்றுகூடலில் அனைவரும் கலந்து கொண்டு பெரும் அளவில் கலந்து கொண்டு நம்முடைய உள்ள குமுறல்களை நம்முடைய கோரிக்கைகளை வலியுறுத்த வேண்டிய தேவை இருக்கிறது ஒன்று நடந்துவிட்ட இனப்படுகொலைக்கு ஒரு அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது என்பதை வலியுறுத்துவது காணாமல் ஆக்கப்பட்டவரின் உண்மை நிலையை வெளியிட செய்வது உலகமெங்கும் இருக்கும் தமிழர்களின் ஒற்றுமை குரல் ஓங்கி ஒழிப்பது அதைவிட சாட்சிகளாகவும் வருகிற சாட்சியாளர்கள் ஊடகங்கள் அரசியல் தலைவர்கள் போன்றோருக்கு உரிய பாதுகாப்பை உறுதி செய்வது என்ற நான்கு கருத்துகளை கோரிக்கைகளை முன்வைத்து நிகழ இருக்கிற அந்த நிகழ்ச்சியில் பெருமளவில் கலந்து கொண்டு நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவோமாக அது தொடர்ந்து பல இடங்களிலும் பல நாடுகளிலும் நடப்பது என்பது அது குறித்த ஒரு இனப்படுகளை குறித்த பெரும் விவாதத்தை அதன் தொடர்ச்சியாய் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள செய்யும் என்ற நம்பிக்கையோடு நடக்க இருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைவரும் கலந்து கொண்டு கோரிக்கைக்கு வலியூட்ட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் எதிர்வரும் முதல் செம்மணி எழுச்சி அணையா தீபம் உரிமை குரல் கொடுக்க அனைத்து தமிழரும் பாருங்கள் விழித்தடு தமிழா